Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் ஃபோட்டோஷாப் ஆக்ஷன் வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஆட்டோ ஸ்கின் வந்து ஸ்மச் பண்ணுறது, அதாவது இது வந்து ரீடச்சிங்னு சொல்லலாம். அதே போல் ஃபேஸ் வந்து பிம்பிள்ஸ் இருந்தாலும் சரி, மோர் தென் டென்ட் இது போல் இருந்ததுனாலும் ஆட்டோமேட்டிக்காக கரெக்ஷன்ஸ் பண்ணி உங்களுக்கு கிளாரிஃபிகேஷனான ஒரு ஃபேஸ் வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? பக்கா யூனிக்காக இருக்கும் சாஃப்ட்வேர் அண்ட் ஆக்ஷன்ஸ் வந்து. ஓகேங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆக்ஷன் ஃபோட்டோஷாப் ஆக்ஷன்ஸ் வந்து வேணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com. ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in. சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். தென் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த ஆக்ஷன் டவுன்லோட் பண்ணுறக்கூடிய download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைல் எடுத்து நீங்கள் ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிபெல், பிஎஸ்டி மூணுமே வந்து நம்ம Telegram சேனல் இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். மோதல் அது ஆக்ஷனாக இருந்தால் ஆக்ஷன் கொடுப்போம், அதுவே பிளகினாக இருந்தால் பிளகின் கொடுப்போம், அதுவே பிஎஸ்டி இருந்தால் பிஎஸ்டி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ரெக்குவயர்மெண்ட் பொறுத்து மாறும். தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஃபோட்டோஷாப் ஆக்ஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபர்தராக நான் சொன்ன போல் டவுன் பண்ணிக்கலாம். தென் பக்காவாக இருக்கும். ஒன் டைம் வந்து, அதாவது சும்மா பேருக்கு நான் வீடியோ போட கிடையாது, இது எல்லாமே ப்ரோ எடிஷன்ஸ் பே பண்ணி வாங்கினது உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு டைம் இந்த ஆக்ஷன்ன்றதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? தென் எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.